Hi, welcome to RR brothers family. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிகவும் பழமையான பிரம்மாண்டமான ஒய்யாரமான தேரை கொண்ட சீனிவாச பெருமாள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு கதையை தான் பார்க்க போறோங்க. ஆமா, அது என்ன கதையா இருக்கும்? ஒரு முஸ்லிம் பக்தருக்காக ஒரு இந்து தேரு நின்னுச்சு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இப்போ கூட வருஷந்தோறும் அந்த முஸ்லிம் பக்தருக்காக அந்த தேரு நின்னுக்கிட்டு தான் இருக்குதுங்க. முகலாயர்கள் சண்டை போட்டுட்டு இருந்த 16ஆம் நூற்றாண்டுல ஒரு விதவை பிராமண பெண்ணை ஒரு முஸ்லிம் தளபதி கடத்திட்டு போய் திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க. அவர் என்னதான் கடத்திட்டு போய் திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு நடுவுல அந்த காதல் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்படதான் செஞ்சிருச்சுங்க. ஏங்க, கல்யாணமே முடிஞ்சிச்சுங்க, அப்புறம் காதல் ஏற்படாதா சொல்லுங்க? இந்த காலகட்டத்துல இப்போ யாருக்குன்னாலும் காதல் அப்படிங்கிற உணர்வு இருக்கதானே செய்யுது. அந்த காதல் அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்தாங்க. அவங்க காதலின் பரிசாக ஷால்பெக் அப்படிங்கிற ஒரு ஆண் மகன் அவங்களுக்கு பிறக்கிறாங்க. என்னதான் ஷால்பெக் முஸ்லிம் குடும்பத்துல பிறந்திருந்தாலும் ஷால்பெக்கின் தாயார் தன் மகனுக்கு பூரி ஜெகநாதன் அவர்களுடைய பெருமைகளையும் புகழையும் சொல்லி சொல்லிதான் அனுதினமும் வளர்க்குறாங்கங்க. இப்படியே வளர்ந்த நம்ம ஷால்பெக் ஒரு நாள் தன் தந்தையோட போருக்கு போறாருங்க. ஆனா அதுல அவர் தந்தை ஷால்பெக்கோட கண்ணு முன்னாடியே எதிரிகளால வீழ்த்தப்பட்டு மரணம் அடைகிறாருங்க. ஆனா ஷால்பெக்கும் குத்துயிரும் கொலையுருமா தான் தன் தாய்கிட்ட போய் சேர்றாருங்க. தன் கணவரை இழந்த துயரிலிருந்து கூட மீளாத ஷால்பெக்கின் தாயார் தன் குழந்தையின் உடல்நிலை சீராக பூரி ஜெகநாதன் அவர்களிடம் பல நாள் விரதம் இருந்தாங்கங்க. இந்த விரதத்தின் பலனாக யாராலும் காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன ஷால்பெக்கின் உடல்நிலை சீராக மாறியதுங்க. மரணத்தின் விளிம்பிலிருந்து வெளியில் வந்த ஷால்பெக்கிற்கு பூரி ஜெகநாதனை எப்படியாவது தரிசனம் செய்துவிட வேண்டும் என்ற ஆசை வந்துச்சுங்க. உடனே விறுவிறுவிறுவென்று கிளம்பி பூரி ஜெகநாதனின் கோயிலை சென்று அடைந்து விட்டாருங்க.
அப்பொழுதுதான் பூரி ஜெகநாதுடைய உண்மையான சோதனையை ஷால்பெக்கிற்கு ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது 16ஆம் நூற்றாண்டில் முகலாயர் படையெடுப்பால் வஜ்ரா நகருக்குள் இருந்த பல இந்து கோயில்களை அவர்கள் தகர்த்து எறிந்தார்கள். அதனால் இந்துக்கள் முகலாயர்கள் மீது கடும் கோபத்தில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷால்பெக் ஜெகநாதனை தரிசிக்க அந்த கோவிலுக்கு சென்று அடைந்தாருங்க. ஆனா அந்த கோவில்ல இருந்தவங்க அவரை கோயிலுக்குள்ள உள்ள விடவே இல்லைங்க. ஷால்பெக் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாருங்க, உள்ள அனுமதிக்கவே இல்லைங்க. எப்படியாவது ஜெகநாதனை தரிசித்தே தீரணும்னு அப்படியே அந்த ஊரை அலைஞ்சி அலைஞ்சு திரிஞ்சாருங்க. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, ஷால்பெக்குக்கு தெரிஞ்சது, பூரி ஜெகநாதன் அவர்களுடைய தேரு ஒவ்வொரு வருஷமும் அந்த வீதி ஊர் முழுக்க சுத்தி சுத்தி வரும்னு. அதனால எப்படியாவது பூரி ஜெகநாதனை தரிசிக்கிறதுக்கு அதே ஊர்லயே தங்கிடலான்னு முடிவெடுத்துட்டாருங்க. அதனால அங்குள்ள ஒரு வீதியில ஒரு குடிசையை உருவாக்கி அங்கேயே தங்கி இருக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த தேரோட்டம் 12ஆம் நூற்றாண்டுல இருந்தே தொன்று தொட்டு நடந்துட்டு இருக்குங்க. இத பல முகலாய மன்னர்கள் தடுக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் தடுக்கவே முடியலைங்க. அதுக்கப்புறம் இப்படியே பல வருஷம் போச்சுங்க. அதே குடிசையிலே தங்கியிருந்து ஒவ்வொரு வருஷமும் ஷால்பெக் ஜெகநாதன் அவர்களுடைய தேரு கண்டு கண்டு மகிழ்ச்சியிலேயே திகழ்ச்சாருங்க. அதுக்கப்புறம் 200க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி ஜெகநாதனின் புகழை ஊர் ஊராக சென்று பாடுறதையே வழக்கமா வச்சுக்கிட்டாருங்க. அப்படி ஒரு நாள் ஒரு ஊருக்கு போயிருக்கும் போதுதான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அதுவும் சில நாட்களே இருந்த காலகட்டங்க. இதனால ஷால்பெக் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாருங்க. என்ன காரணம்? இந்த உடல்நிலையை வச்சுக்கிட்டு எப்படி பெருமாளே உன்னை வந்து தரிசிக்கிறதுன்னு இப்படியே அழுதுகிட்டே தூங்கிட்டாருங்க நம்ம ஷால்பெக். அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு ஒரு அதிசயம். அது என்ன அதிசயம்னா, நம்ம பூரி ஜெகநாதன். பூரி ஜெகநாதன் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? முதல்ல வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஏழுமலையான் பெருமாள். பணத்துக்கெல்லாம் செல்வத்துக்கெல்லாம் அதிபதி நம்ம பெருமாள். அந்த பெருமாள் ஷால்பெக்கோட கனவுல வந்து, உனக்கு எவ்வளவு நாள்னாலும் எடுத்துக்கோ, நீ வர்ற வரைக்கும் நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன் ஷால்பெக் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சே போயிட்டாருங்க.
அடுத்த சில நாட்கள்ல பெருமாளோட தேரு மேலத்தாளங்கள் முழங்க மக்கள் வெள்ளத்துல ஜெகநாதா ஜெகநாதா அப்படின்னு மக்களின் ஆரவாரத்தோட ஒய்யாரமான அந்த தேரு நகர ஆரம்பிச்சதுங்க. ஆனால் ஷால்பக்கோட குடிசை கிட்ட வந்ததும் ஒரு இம்மி அளவு கூட நகரவே இல்லைங்க. இதனால ரொம்பவும் அதிர்ச்சியாகி போன அந்த ஊர் மக்கள் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு எல்லா படைகளையும் இழுத்துட்டு வந்து கயிறு போட்டு இழுத்து பார்த்தாங்க. ஆனா அந்த தேரு ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லைங்க. அப்புறம் இப்படியே 2-3 நாள் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கோவில் பூசாரி கனவுல போய் நம்ம பெருமாள், நான் என் பக்தனுக்காக காத்து நிக்கிறேன், அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் நான் இந்த இடத்தை விட்டே நகருவேன் அப்படி சொல்லிவிட்டு மறைஞ்சுதான் போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அந்த தேர்ல வச்சு ஜெகநாதனுக்கு செய்ய வேண்டிய எல்லா பூஜைகளும் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டுதான் இருந்துச்சுங்க. இப்படியே 6 நாள் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் 7வது நாள் தாங்க நம்ம ஷால்பக் அந்த இடத்துக்கே வராருங்க. அவர் குடிசைக்கிட்ட வரும்போது ரொம்பவே அதிர்ச்சியும் ஆகி போனாருங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு விஷயமே புரியுது, நம்ம ஜெகநாதன் நமக்காக காத்து நின்னுட்டு இருக்காருன்னு. ஜெகநாதனை கண்டு ஆனந்தத்தில் அழுது கொண்டே தேரை நோக்கி செல்றாருங்க ஷால்பக். இந்த முறை யாருமே அவரை தடுக்கவே இல்லைங்க. தேரை நெருங்கும் போது ஜோதி வடிவமாய் மாறி ஜெகநாதனின் பாதத்தில் சரணடைந்தாருங்க ஷால்பக். இப்ப புரியுதா உங்க எல்லாருக்கும் எதுக்கு ஒரு முஸ்லிம் பக்தருக்காக ஒரு இந்து தேர் நின்னுடுச்சு அப்படின்னு? அப்படின்னா எங்க RR brothers சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.